அடுத்த உதாரணமா இப்போ உங்களுக்கு செவ்வாயினுடைய மிருகசிரீஷ நட்சத்திரம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். திங்கள் கிழமை அல்லது சித்திர நட்சத்திரமே போகுது, அல்லது அவிட்ட நட்சத்திரம் போகுது. திங்கட்கிழமையை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம் பயணிக்கும் போது நீங்க மற்ற முக்கிய நிகழ்வுகளை, முக்கியமா அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டாம். காரணம் என்ன ஆகும், இந்த சித்திர நட்சத்திரம் ஏற்கனவே இது ரொம்ப ஸ்பீடு, அதுவும் சந்திரனுடைய தன்மைகளோடு இணையும் போது அது அவசரத்துல ஏதாவது ஒரு சின்ன நிகழ்வுகளை நம்ம கேப் விட்டுடுவோம், அது நமக்கு தொந்தரவாக போயிடும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அறுவை சிகிச்சைக்கு சில நட்சத்திரங்களும் சில கிழமைகளும் சேரும்போது அது நமக்கு பிரச்சனைகளை தரும். அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாயினுடைய நட்சத்திரமும் இருக்கான்னா சுத்தமா அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாயினுடைய நட்சத்திரமும் சேரும்போது இது ஒரு போர்க்களமான ஒரு கிரகம் அல்லது ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போர் செய்வதற்கு சண்டை போடுறதுக்குன்னே உரிய நாள் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க அந்த தைரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க, துணிச்சல் மிக்கவர்களாக இருப்பாங்க. அப்ப அந்த போர் செய்வதற்கு இந்த நாள் உகந்த நாளாக இருக்கும் அப்படிங்கிறது தான் செவ்வாய்க்கு கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு கிழமைகளுக்கும் உள்ள தனித்துவம் என்ன அப்படின்னா அந்த கிழமைகள்ல என்னென்ன காரியங்கள் செய்தால் ஜெயமாகும் அப்படிங்கிறது தான். இப்ப அதை வந்து நம்ம தனிப்பதிவாகவே நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இந்த கிழமையில இந்த நட்சத்திரங்கள் சேரக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.